அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ரிஷபராசிக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த சனி வக்ர பெயர்ச்சியால் ரிஷபராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்குமா இல்லை பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகுதா என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே ரிஷபராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சனி பகவான் தற்பொழுது கும்ப ராசியில் ஆட்சி பெற்று சஞ்சரித்து வருகிறார். இவர் அடுத்த வருடம் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். இந்த நிலையில் ஜூன் 30ஆம் தேதி முதல் கும்ப ராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ர பெயர்ச்சியை மேற்கொள்ள இருக்கிறார். ஜோதிடத்தில் ஒரு ராசியில் அதிக காலம் சென்றிருக்கக்கூடிய கிரகம் சனி கிரகமாகும். இவர் தற்பொழுது தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி அதிபதியாக சஞ்சரித்து வருகிறார். தற்பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரித்து வரும் அவர் ஜூன் 30ஆம் தேதி முதல் வக்ர பெயர்ச்சி என்னும் பின்னோக்கி நகர தொடங்க இருக்கிறார். இதனால் தொழில் வியாபாரத்தில் அதிகம் சம்பாதிக்கும் வாய்ப்பு போன்றவையும் கிடைக்கப் போகிறது. சனி வக்ர பெயர்ச்சி என்றால் சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டு காலம் தங்கியிருந்து 12 ராசிகளுக்கான பலன்களை தரக்கூடியவர். இந்த நிலையில் இவர் இந்த 2.5 ஆண்டு காலத்தில் ஒரு சில முறை வக்ர பெயர்ச்சி மற்றும் மீண்டும் நேராக நகர்தல் என தன் இயக்கத்தை கொண்டிருப்பார். தற்பொழுது கும்பராசியில் உள்ள கடைசி நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் இவர் ஜூன் 30ஆம் தேதி முதல் வக்ர பெயர்ச்சி எனும் பின்னோக்கி நகர இருக்கிறார். தொடர்ந்து அக்டோபர் 5ஆம் தேதி பின்னோக்கி நகர்ந்து சதயம் நட்சத்திரத்துக்கு வர இருக்கிறார். அதன் பிறகு நவம்பர் 15ஆம் தேதி மீண்டும் நேராக பயணிக்க உள்ளார். ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனியின் பிற்போக்கு நிலையான வக்ர காலத்தில் பல விதத்தில் நன்மைகள் ஏற்படும். உங்களின் நிதி நிலையும் மேம்படும். வியாபாரத்தில் நல்ல வெற்றியை எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் படிப்பில் நல்ல வெற்றியையும் மதிப்பெண்களையும் பெறலாம். வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற நல்ல வேலை அமையும். திட்டமிட்ட பணிகளில் நல்ல முன்னேற்றமும் அதன் மூலம் வருவாயும் ஏற்படும். சமூகத்தில் உங்களின் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். மேலும் இந்த சனி வக்ர பெயர்ச்சியானது உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். அடுத்த ஒரு வருடத்திற்கு பண கஷ்டமே இருக்காது. ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தில் பாதிப்பு வரலாம். வயிற்று பிரச்சனை வரும். சிறுநீரக பிரச்சனை, கிட்னி பாதிப்புகள் போன்றவையும் வரலாம். சனி தொடர்ந்து விடாது என்பார்கள். அந்த வகையில் உங்களுக்கு வாகன ஓட்டத்தில் சனி இருக்கின்றது. எனவே கவனமாக வண்டி வாகனங்களை ஓட்ட வேண்டும். தப்பி தவறி கூட வேகமாக செல்ல வேண்டாம். விபத்துகள் ஏற்படும் ஆபத்துகளும் இருக்கின்றன.
மேலும் சனி மூலம் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கிடைக்கும். பல நாட்களாக நடக்காமல் இருந்த திருமணமும் கைகூடும் வாய்ப்புகள் இருக்கின்றன. நல்ல வரன் அமையும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அரசியலில் இருப்பவர்கள் கவனமாக இருங்கள். உங்கள் பதவிகள் காலியாக கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றன. உங்கள் வேலையில் நல்ல கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் வேலை போகின்ற ஆபத்தும் இருக்கிறது. ஒரு சில சொத்து விஷயங்களில் ஏமாற்றம் அடையவும் வாய்ப்புகள் உள்ளதால் எதையும் யோசித்து செய்ய வேண்டும். பொருளாதார ரீதியாக நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். கடன்களையும் அடைக்க முடியும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். வக்ரம் அடைந்துள்ள இந்த காலகட்டத்தில் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்க்க பாருங்கள். சோம்பேறித்தனத்தை விட்டு ஒழிக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. சிறு சிறு விபத்துகள் ஏற்பட நேரலாம். உயர்கல்வி பயில்பவர்களுக்கு சிறு தடைகள் ஏற்பட்டு பின்னர் நிவர்த்தியாகும். விலை உயர்ந்த பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். உடன் பிறந்தவர்களால் அவ்வப்பொழுது மன வருத்தம் ஏற்படலாம். மேலும் நவ கிரகங்களில் 9வது கிரகம்தான் சனி கிரகம். சனி பகவான் எல்லோருக்குமே கெடுதல் செய்ய மாட்டார். அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுப்பவர். சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் பாதிப்பாக இருந்ததோ அவர்களுக்கு ஒரு சில நன்மைகள் நடைபெறப் போகிறது. சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்ததோ அவர்களுக்கு ஒரு சில பாதிப்புகள் உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்கின்றன. சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டு காலம் தங்கியிருந்து 12 ராசிகளுக்கான பலன்களை தரக்கூடியவர். இந்த நிலையில் இவர் இந்த 2.5 ஆண்டு காலத்தில் சில முறை வக்ர பெயர்ச்சி என்று சொல்லப்படும் பின்னோக்கி நகரும் மற்றும் மீண்டும் நேராக நகர்ந்தல் என தன் இயக்கத்தை கொண்டிருப்பார். வேத ஜோதிடத்தின்படி கிரகங்கள் அவ்வப்பொழுது வக்ர நிலையிலும் வக்ர நிவர்த்தி பயிற்சி அடையும். இது மனித வாழ்விலும் பூமியிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன்படி வருகின்ற ஜூன் 30ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியில் வக்ர பயிற்சி அடைய போகிறார். அதாவது எதிர் திசையில் நகரப் போகிறார். இந்த நிகழ்வானது ஜூன் 30ஆம் தேதி இரவு 12:35 மணிக்கு சனியின் தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் நடக்கப் போகிறது. நவம்பர் 15, 2024 வரை சனி கும்பத்தில் வக்ர நிலையில் இருப்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் சிறப்பு அருள் கிடைக்கும். சனி பகவான் தற்பொழுது கும்ப ராசியில் உள்ள கடைசி நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு நவம்பர் 15ஆம் தேதி மீண்டும் நேராக பயணிக்க இருக்கிறார். இப்படி வக்ர நிலையில் சுமார் 131 நாட்கள் சனி பகவான் பயணிக்க இருக்கிறார். சுமார் 30 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பராசியில் 2023ஆம் ஆண்டு முதலாக பயணித்து வருகிறார். இந்த நிலையில் சனி பகவான் ஜூன் 30ஆம் தேதி கும்ப ராசியில் வக்ர நிலையில் பின்னோக்கி பயணிக்க இருக்கிறார். சனி வக்ரமாவதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதுவும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பொற்காலமாக இருக்க போகிறது. நிதி நிலையிலும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில் முன்னேற்றம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது.
இப்பொழுது சனி வக்ரமாவதால் மேஷம், மிதுனம், மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. மேலும் பணிபுரியும் இடத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு மரியாதை கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சுப பலன்களை பெறுவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவையும் ஏற்படலாம். அதே நேரத்தில் இந்த நேரத்தில் வணிகர்கள் நல்ல லாபத்தையும் பெறுவார்கள். புதிய ஒப்பந்தத்தையும் பெறுவீர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். அடுத்த ஒரு வருடம் உங்களுக்கு பண கஷ்டமே இருக்காது. ஆனாலும் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படலாம். வயிறு பிரச்சனை போன்றவை ஏற்படலாம். சிறுநீரக பிரச்சனை, கிட்னி பாதிக்கும் ஆபத்துகளும் இருக்கின்றன. கவனமாக இருக்க வேண்டும். மேலும் சனி தொடர்ந்தால் விடாது என்பார்கள். அந்த வகையில் உங்களுக்கு வாகன ஓட்டத்திலும் சனி இருக்கிறது. எனவே கவனமாக வண்டி வாகனங்களை ஓட்ட வேண்டும். தப்பி தவறி கூட வேகமாக செல்ல வேண்டாம். பெரிய விபத்துகள் ஏற்படும் ஆபத்துகளும் இருக்கின்றன. சனி மூலம் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கிடைக்கும். பல நாட்களாக நடக்காமல் இருந்த திருமணம் கைகூடும் வாய்ப்புகளும் இருக்கின்றன. நல்ல வரன் அமையும். குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். அரசியலில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பதவிகள் காலியாகும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன. உங்கள் வேலையில் நல்ல கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் வேலை போகும் ஆபத்தும் இருக்கிறது. சில சொத்து விஷயங்களில் நீங்கள் ஏமாற்றம் அடையவும் வாய்ப்புகள் உள்ளதால் எதையும் யோசித்து செய்ய வேண்டும். பெரிதாக எந்த ஒரு முயற்சிகளையும் எடுக்க வேண்டாம். பொருளாதார ரீதியாக நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். கடன்களையும் அடைக்க முடியும். பரிகாரமாக சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு பரிகாரம் செய்வது சிறப்பான ஒன்றாகும். சனிக்கிழமைகளில் சிவன் மற்றும் அனுமன் கோவில்களுக்கு சென்று வரலாம். சனிக்கிழமை அன்று சனி சாலிசாவுடன் அனுமன் சாலிசாவையும் படிக்க வேண்டும். சிவாலயம் சென்று வணங்கி சிவபுராணம், சுதர்சன மூல மந்திரம் போன்றவற்றை பாராயணம் செய்வது சிறந்த பலன்களை கொடுக்கும். சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து வழிபடலாம். சனி பகவான் சன்னதியில் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் தீபமிட்டு வழிபடுவது அவசியம். பசும் பாலினை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதும், சனிக்கிழமைகளில் சிவபெருமானுக்கு வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்து பூஜை செய்வது வழிபடுவது நன்மையாகும். சனி பகவானை சந்தோஷப்படுத்த ஒரே வழி தானம் கொடுப்பதுதான். ஏழைகளுக்கு தானம் கொடுக்கலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு தானம் கொடுக்க வேண்டும். சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய், கருப்பு ஆடைகளை முதியவர்களுக்கு செருப்பு கொடை போன்றவற்றையும் தானமாக கொடுக்கலாம். ஒரு முறை திருநள்ளாறு சென்று நல தீர்த்தத்தில் நீராடி சனி பகவானை வழிபட்டு வரலாம். ஒவ்வொரு சனிக்கிழமை என்றும் காலை எழுந்து குளித்து முடித்ததும் அருகில் இருக்கின்ற கோவில் வளாகத்தில் அத்தி மரம் இருந்தால் அந்த மரத்தை தொடாமல் 9 முறை வலம் வந்து வணங்க வேண்டும். அத்தி மரம் என்பது திருமாலின் அம்சம் நிறைந்த மரமாகும். எனவே அத்தி மரத்தை சுற்றி வந்து வணங்குபவர்களுக்கு அந்த திருப்பதி வெங்கடாஜலபதியின் அருள் கிடைக்கும். சனிக்கிழமைகளில் கால பைரவரை வணங்கி வருவதால் ஜாதகத்தில் சனி கிரகத்தால் ஏற்பட்டு இருக்கின்ற தோஷங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். மேலும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டு வருவதும் நல்லது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.